இந்த வீடியோவில் ரொம்பவே அட்டகாசமான ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். நிறைய இரும்பு சத்து இருக்க palak keerai kadayalum ஹரியாலி ஸ்டைலில் முட்டை வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நீங்கள்
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் ஒரு கட்டு பாலக்கீரை சேர்த்துருக்கேன். பாலக்கீரையில் இலையை மட்டும்தான் எடுத்திருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு புளி. நான் எடுத்த பச்சை மிளகாய் பெருசாக இருக்கிறதுனால 2 எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 வெங்காயம், 10 பல் பூண்டு, மீடியம் சைஸ் தக்காளி 2. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். கீரை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு சட்டியில் மாற்றிட்டு கடைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கீரையை நல்லா கடைஞ்சிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் சூடு நல்லா ஆறினதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க, இல்லாட்டி ரொம்ப தெறிக்கும். கீரை தாளிக்கிறதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து சேர்த்து உளுந்து லேசாக கலர் மாறினதும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கடைஞ்சி எடுத்து வச்சுருக்க கீரையோட இந்த தாளிப்பை சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா நம்மளோட கீரை சூப்பராக ரெடி ஆகிடும். முட்டை வறுவல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி பண்ணலாம். மிக்சர் ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 5-6 புதினா இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். நம்மளோட மசாலா ரெடி. அடுத்து பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இது கூடவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நான் இன்றைக்கி 4 முட்டையை வேக வச்சு 2ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிற முட்டைக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா, புதினா, கொத்தமல்லி அதோட வாசனை எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லஞ்ச் காம்போ ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லஞ்ச் காம்போ ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.